பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
மழை வெள்ள பாதிப்புகளிலிருந்து மீண்டவர்கள் ஒவ்வொரு பாலமாக தேடி போய் நின்று தண்ணி எப்படி போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
ஈக்காட்டு தங்கல் போனீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. எங்கெங்கெல்லாம் ஆறு ஓடுதோ அது மேலே பாலம் இருந்தால் அதில் 10-100 பேர் பைக்கை நிறுத்திட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்.
ம் குஜராத் மாதிரி ஒரு நிகழ்வு எங்கேயும் ஏற்படுத்தலாம், பாலம் இடிஞ்சு விழுகட்டும், ஏன் செவனேன்னு இருக்கார் முதலமைச்சர், அவருக்கு இன்னும் கொஞ்சம் இம்சையை கூட்டலாங்கிற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க.
உண்மையில் போய் சேருங்கிற மாதிரி.
குறைந்தபட்ச அறிவு நம்ம ஒரு, அதாவது கொள்ளளவை தாண்டி தண்ணி போயிட்டு இருக்குது, அந்த பாலத்தில் ஏறி நின்று வேடிக்கை பார்க்கறது, செல்ஃபி எடுக்கிறது, எதெல்லாம் வந்து டேஞ்சர் ஜோனும் எல்லா வேலையும் செய்கிறாங்க.
இதில் வந்து போன வாரம் மதுரையில் வெள்ளம் வந்துச்சுன்னு பாலத்தில் ஒருத்தன் குடிமகன் படுத்துட்டு இருந்ததை பார்த்து ஃப்ளோரிடன்ஸ் அப்படின்னு அவங்கள கிண்டல் பண்ணிட்டு வேற இருந்தாங்க.
அவங்க கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரியும் புளோரிடன்ஸ் தான் இங்கே போய் இங்கே அதே வேலை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ இதில் பாதிக்கப்பட்ட ஏரியாக்கள்னு இன்னும் 10% இருக்குது. கிட்டத்தட்ட கூகுள் மேப்லேயே வந்து ஃப்ளட் ஏரியாஸ் சோழிங்கநல்லூர் பக்கத்தில்,
சென்னையினுடைய தெற்கு பகுதி
வட சென்னையின் பல பகுதிகள், வளசரவாக்கம் போன்ற பகுதிகள், வேளச்சேரி, பள்ளிக்கரணை, இது மாதிரியான ஏரியாக்களில் ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய லோ லேயிங் ஏரியாவா தாழ்வான பகுதிகளில் இன்னமும் மக்கள் வந்து வெளியேற்றுகிறார். 2 நாட்களுக்கு மேலும் அங்கே இருந்து அவர்களுக்கு உணவுப் பொருள்லாம் கொடுக்கறத விட அங்கிருந்து வெளியேற்றுவதற்கான வழிகளை பார்க்கிறார்கள். ஹெலிகாப்டர் மூலமாக, சாப்பர் மூலமாக உணவுப் பொருட்கள் கொடுக்கப்படுகின்றன. முடிந்த வரைக்கும் படகுகளில் ஆட்கள் மீட்டு வெளியே கொண்டு வரப்படுகிறார்கள். இதை தவிர 90% ஏரியாக்கள் சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் செயல்படுத்தப்பட்ட பகுதிகள் நார்மல் வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறது. முக்கியமான விஷயம், இந்த நாளைக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த குழந்தைங்களை காலேஜ் போகிறவங்க இவங்கெல்லாம் வந்து வேலைக்கு போகிறவங்கெல்லாம் ரோட்டில் வந்து அம்மாம இருந்தாலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு பெரிய ரிலீஃப், அவர்களுடைய வேலை கொஞ்சம் சீக்கிரமாவது நடக்கும்.
ரிலீஃப்.
ஸோ 2015ம் 23ம் பெரிய அளவிலான மழைப்பொழிவு. அது 2015 கூட புயல் கிடையாது, இதில் சைக்ளோனும் இருக்கிறது.
ம்
இடைப்பட்ட காலத்திலும் பல்வேறு மழை, கனமழை சீசன்கள்லாம் வந்திருக்கு. இதிலிருந்து அரசாங்கம் கற்றுக்கொண்டது என்ன, மக்கள் கற்றுக்கொண்டது என்னன்னு இருக்கு. 2015 தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் அதே அளவுக்கு வந்திருந்துச்சுன்னா மக்கள் இவ்வளவு ஜாலியாக இதை டீல் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு வருடமும் சாதாரண மழை, மறுநாள் காலையில் இயல்பு வாழ்க்கை திரும்பும்படியான மழை, அந்த மாதிரி இருந்ததுனால தான். குறிப்பாக 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மழைநீர் வடிகால் பணிகள் முடிந்து கடந்த ஒரு வருடமாக வந்த மழையெல்லாம் மறுநாள் காலையில் நார்மல் ஆயிடுது, அல்லது மழை பொழிந்த 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் வடிஞ்சிடுதுங்கிற போது தான் ஒரு புயலையும் அதோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு இது இருக்கு.
21 நவம்பர் டிசம்பரில் பெய்த மழை வந்து நமக்கு திரும்ப ஒரு பாடம் திமுக ஆட்சிக்கு வந்து என்னென்னா, இங்கே வந்து இவங்க 8820 கோடி ரூபாய்க்கு மழைநீர் வடிகால் பணிகள் செய்திருக்கோம் அப்படின்னு edapadi சொன்னது பொய்யுங்கிறது வந்து நிரூபணம் ஆகிருச்சு. ஏன்னா கொஞ்சமாவது மனசாட்சிக்கு பயந்து வேலை செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா 8000 கோடி ரூபாய்க்கு வேலை செஞ்சவங்கிற பேரில் வாயில் அள்ளி போட்டு போயிட்டாங்க. எல்லா பக்கமும் சென்னையில் பூரா தண்ணி நின்றுச்சு. முதலமைச்சரே உள்ளே போய் களத்தில் இறங்கி பார்த்தாரு. அதற்கு பிறகு தான் திருப்புகழ் கமிட்டி அமைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு வந்து சென்னையில் வந்து 140 இடங்கள் 136 இடங்கள் வந்து பாயிண்ட் பண்ணுறாங்க. அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுவாங்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வருடங்களில் அடுத்தடுத்த பருவங்கள் வரக்கூடிய மழையை வைத்து எங்கெல்லாம் தண்ணி தேங்குன்னு சொல்லி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மழையினுடைய வேலை பார்த்ததனுடைய அளவு வந்து 25 சென்டிமீட்டர் மழை தாங்கும்.
அது வரைக்கும் தாங்கும், ஒரு அதீத கனமழையை கூட தாங்கும்.
250, அதாவது உண்மையாலுமே ஃப்ளோரிடா வெள்ளம், நியூயார்க் வெள்ளம் இதெல்லாம் கணக்கெடுத்து பார்த்து அந்த அளவுக்கான ஒரு மழை இங்கே பெய்தால் எப்படி தாங்குவது, எப்படி வடிகால் பணியை மேற்கொள்வதுங்கிறதுக்கு பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் நடந்தது வந்து வேற.
25 சென்டிமீட்டர் மழைக்கு ஒரு ஒர்க் பண்ணுறோம். அங்கே 73 சென்டிமீட்டர் மழை இது வரைக்கும் இந்த 3 நாட்களில் பெய்திருக்குன்னு செய்திகளில் வருது. இந்த மழையை கூட தாங்கும் அளவுக்கு, சைக்ளோனை கூட தாங்கும் அளவுக்கான, இயற்கை சீற்றங்களை தாங்கும் அளவுக்கான ஒரு கட்டமைப்புங்கிறது ஒன்று கிடையாது.
ம்.
அதை விட பெருசு வந்துச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவோங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ஆமாம்
அப்போது திட்டம் என்பதே ஒரு நம்பருக்கு ஒர்க் பண்ணணும். இப்போ தண்டவாளம் போடும்போது ஜெர்மன் இதுன்னு 3 மடங்கு வெயிட்டை தாங்கக்கூடிய அளவுக்கு போட்டு வைப்பாங்கல்ல, அது 3 மடங்கை தாண்டி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறங்கிற கேள்விக்கு விடையே கிடையாது.
ஆமாம்
அப்போ ஒரு அதீத கனமழையை தாங்குவதற்கு ஒரு வேலை செய்திருக்கிறார்கள். அதை தாண்டி வரும்போது ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதுங்கிறது தான் வந்து பிளான்.
ஆமாம்.
அதைத்தான் இப்போ வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். டிடிவி தினகரன் மாதிரி அண்ணாமலையே கூட சிஸ்டம் பயங்கரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்குது, கண்ணில் பார்க்குறோம். டிடிவி தினகரன் சொல்லக்கூடாது, எதிர்கட்சி என்பதற்காக சொல்லக்கூடாது, திமுக அரசு மழை வெள்ள பாதிப்புகளை சென்னையில் வந்து மிகச்சிறப்பாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அதில் வந்து எத்திக்ஸே எதுவுமே இல்லாமல் சல்லி வேலை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணி பண்ணுறாங்க.
ம் ம்
அதையும் நேரடியாக பண்ணாமல் புரோக்கர்களை வைத்து அதை பண்ணுறாங்கன்னு வைங்க, அதுக்கு பின்னாடி வரும். உலகம் முழுக்க இந்தியாவை விட பணபலம் மிகுந்த முன்னேறிய நாடுகள், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் கூட இயற்கை சீற்றங்கள், குறிப்பாக மழை வெள்ள பாதிப்புகள் வரும்போது நாம் செய்திகளில் பார்க்குறோம்.
ம்.
மிகப்பெரிய நகரங்கள், நியூயார்க் மாதிரியான நகரங்களே
இல்லை, இப்போ ஹாங்காங்கில் ஒரு மழை பெஞ்சது, 40 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது. அந்த ஒட்டுமொத்த அந்த மெட்ரோவும் இயங்கலை. சின்ன ஊர், இத்தனைக்கும் மிக மிக முன்னேறிய ஊர். எப்படி நியூயார்க்குன்னு சொல்கிறோமோ, நியூயார்க்குக்கு இணையான ஒரு நாடு தான் ஹாங்காங்.
கட்டமைப்பு கொண்ட.
ஆனால் அந்த நாட்டிலேயுமே அதுதான் பிரச்சனையாக இருந்தது.
அப்போ எதா இருந்தாலும் இயற்கையின் சீற்றத்திற்கு முன்பு ஒரு அளவுக்குத்தான் மனிதனால் நிர்வகிக்கப்படுகிற அமைப்புகளால் செயல்பட முடியுங்கிற ஃபேக்டை மக்கள் உணர வேண்டும். இதற்கு மேல் அரசாங்கம் செய்யக்கூடியதுன்னா, இந்த மலைவாச ஸ்தலங்களில் இருப்பது போல பிளாஸ்டிக் ஃப்ரீ சிட்டியாக மாற்றுவது, பட்டாசு இல்லாமல் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கிற பேர் நீர்நிலைகளில் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸை கொண்டு போய் கொட்டுற அந்த இது மாதிரி மக்களுக்கும் ஒரு கூட்டு பொறுப்போடு கூடிய ஒரு மேட்ருக்கு தான் வந்து ஒரு தீர்வை நோக்கி நகரலாம்.
ம். ஒரு
சிட்டியில் பல இடங்கள் தாழ்வான பகுதிகளாக இருக்கு. அந்த தாழ்வான பகுதிகளை உயர்த்துவதற்கெல்லாம் உலகத்தில் வழி கிடையாது.
வழி கிடையாது.
அதை நம்ம உணரணும்.
அப்படி தாழ்வான பகுதியில் மழை வந்துச்சுன்னா எப்போ அந்த மழை காலத்தில் எப்படி நடந்துக்கிறங்கிறதுக்கான ஒரு வாழ்க்கை முறை மாற்றத்துக்கு தயார்படுத்திக்கணும்.
வடிகால் வசதியே இல்லாத அந்த பள்ளமான பகுதிகளுக்கு சிறப்பு கவனம் எடுத்து அதிகபட்சம் எச்சரிக்கை விடலாம். வரக்கூடிய மழையின் அளவை கணித்து இந்த இடத்தில் இருப்பது ஆபத்து, நீங்க வெளியே வந்துருங்க, உங்களுக்கான தங்கும் இடங்கள் வசதிகளை அரசாங்கம் செய்து தரோங்கிற எச்சரிக்கை தான் விட முடியும். அதுலேயும் கூட ஏழை வாழைகள் அதற்கு தயாராக இருப்பார்கள். ஒரு மண்டபத்தில் தங்க வைக்கிறதுனா கூட சமூக நலக்கூடத்துக்கு வந்து இருப்பதற்கு அவர்கள் தயங்க மாட்டார்கள்.
சங்கடப்படாமல் வருவாங்க. ஆமாம்,
ஆனால் நாம் பார்க்கக்கூடிய இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா 2000க்கு பிறகு அப்பர் மிடில் கிளாஸ் சொந்தமாக வீடு வேண்டும் என்ற கனவுடன் சென்னையுடைய அவுட்ஸ்கர்ட்ஸில் விலை மலிவாக அன்றைய தேதிக்கு சென்னை நகர் மையத்தை கம்பேர் பண்ணும்போது சீப்பாக இருக்குன்னு ஓரத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் வாங்கி போட்டவங்க.
அப்பர் மிடில் கிளாஸ். ம்
இப்போ நம்ம கடலூரில் புயல், வாழைகள் 1000 முழுகினேன்னு கேள்விப்படுறோம் இல்லையா? வயல்கள் முழுகின.
ம்
வயல்கள் எப்படி முழுகும், வாழை எப்படி முழுகும்?
கடலூராக முங்குச்சு. கடலூர் அப்படியே தான் இருக்கும். கடலூரை சுற்றியுள்ள பகுதிகளில்
அந்த இடங்கள் வயல்வெளிகளாக இருந்திருக்கிறது. அங்கே ஒரு அதீத மழைப்பொழிவு நடக்கும்போது அங்கு வாழை மரமே முழுகும். அங்கு வடிகால் வசதி இல்லைங்கிறது அதனுடைய பொருள் அல்ல.
ம் ம்
அந்த இடத்துடைய ஜியாகிரபி இதே அப்படி. அந்த இடங்களைத்தான் இவங்க பிளாட்டா மாற்றி போய் தங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
சென்னையுடைய அவுட்ஸ்கட்ஸுங்கிறது இது மாதிரியான வயல்வெளி பகுதியாக பொட்டல் காடுகளாக இருந்த இடங்கள்ல தான் அன்றைக்கு வாழை முழுகியதுன்னு வந்த செய்திகளுக்கு பதிலாக இன்றைக்கு வீடுகள் முழுகுவதாக செய்திகள் வருகிறது. அதீத மழைப்பொழிவு இதைத்தான் கொண்டு வந்து சேர்க்கும். அந்த லெவல்ல பார்த்தீங்கன்னா எந்த நகரமுமே இது பண்ண முடியாது. இப்போ மும்பைன்னு சொல்றோம், அது வந்து ஒரு 7 தீவுகளின் நகரம் கட்டமைச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
இதே சென்னைக்குள்ளேயே ஏரியை ஆக்கிரமித்து ஏரிகள் மண்ணு போட்டு நிரவி உருவான இடங்கள் பலது இருக்கு. டி நகருங்கிறதே அப்படி செயற்கையாக உருவாக்கப்பட்ட நகரம் தான்.
ஆமாம். தியாகராய நகர். ஆமாம்
அப்போ அங்கெல்லாம் வந்து தண்ணி நிக்குதா? எல்லா இடங்களிலும் தண்ணி நிக்குதா? அப்படி அல்ல. எங்கெல்லாம் தாழ்வாக இருக்கிறதோ அங்கு சேரக்கூடிய நீர் வெளியேறுவதற்கு வழி இல்லாத பகுதியாக மாட்டிக்குதுங்கிறதெல்லாம் வந்து அந்தந்த பகுதியில் இருப்பவர்களுக்கும் தெரியணும், அரசுக்கும் தெரியணும். அரசு இன்றைக்கு தேதிக்கு எச்சரிக்கை விடுறது அந்த இடத்துக்குள்ள தான் போக முடியும். அந்த மக்களும் கூட இங்கே வந்து வயதானவர்களை வைத்துக்கொண்டு, கர்ப்பிணிகளை வைத்துக்கொண்டு, நோயாளிகளை வைத்துக்கொண்டு அந்த மாதிரி இடங்களில் இருப்பதன் சிரமங்களை முன்னாடியே உணரணும். அட்லீஸ்ட் ஒரு படகு வைத்தாவது கூட்டிட்டு வர இடத்துல வச்சுக்கணும் இல்லையா?
ஆமாம்.
இப்போ இதையெல்லாம் நாமும் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
இல்லை, இதில் கூடுதலாக என்னென்னா, ஒரு நகரத்துக்கு மேற்கு புறம் இருந்து மழை பெய்யுது, இந்த நகரத்துக்கான கடல் என்பது கிழக்கு பகுதியில் இருக்குன்னா, நம்ம மேற்குலேருந்து வரக்கூடிய தண்ணீர் வந்து இந்த கிழக்கு பகுதியில் நோக்கி தான் போகும், கடலில் போய் சேரும். அது ஒரு 2-3 ஆறுகள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அடையாறு, கூவம், கொசத்தலை, இந்த மாதிரியான ஆறுகள் போய் பக்கிங்காம் போன்ற கால்வாய்கள் கொண்டு போய் கடல் நீரில் சேர்க்குது. ஆனால் அங்கே கடல் உள்வாங்கி தண்ணியை வாங்கிக்கணுமே. இப்போ சென்னை டைட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த 15 நாளைக்கு ஹை டைட்ஸ் தான் அதிகமாக இருக்குது.
ஹைடேட்
அப்போ தண்ணியை உள்வாங்கிறதுக்கான சூழலே இல்லாத பொழுது அப்போ எப்படி நீர் வடியும்? அது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து மற்றதெல்லாம் விவரமாக பேசுகிறீங்க இல்லையா, மற்றதெல்லாம் பேசி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க இல்லையா, அப்போ இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து என்ன உங்களை சுற்றி நடக்கக்கூடிய இது போன்ற விஷயங்களும் இணையத்தில் கிடைக்குது.
அதையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு கருத்துக்களை முன்வைக்கணும்.
இனியும் சென்னையின் மழைநீர் பிரச்சனை தொடரத்தான் போகிறது.
ஆமாம்.
இது இன்றையோடு முடியக்கூடிய விஷயம் இல்லை. புயல் வெள்ள சமயங்களில் ஏழை எளியவர்கள் உள்ளபடியே வந்து நிலைமையை உணர்ந்து செயல்படுகின்றனர்.
ம்.
வசதி குறையாமல் வாழ நினைக்கக்கூடிய வர்க்கத்தினர் தான் இதில் திருந்த வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ பால் ஒரு அத்தியாவசியமாக மாற்றப்படுகிறது. பால் ஒரு அத்தியாவசியமான அத்தியாவசியம் யாருக்குங்கிறது ஒன்று கேள்வி.
எப்போ அத்தியாவசியமாக இருந்தது? யாருக்கு அத்தியாவசியமாக இருந்தது?
ஒரு குழந்தை இருக்கு, அதாவது பச்சை குழந்தை கூட கொடுக்க முடியாதுன்னு வைங்களேன், தாய்ப்பாலை தான் கொடுக்கணும்.
ம்.
அதுக்கு மேலே 3 வயசுலேருந்து 6 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள் பாலை விரும்பி உண்ணுகின்றன. அதுங்களுக்கு பாலை தான் வந்து சாப்பாடு சாப்பிடலன்னு சொன்னால் கூட ஒரு டம்ளர் பாலை கொடுத்து அன்னைக்கு இப்போ பொழுத ஓட்டிடலாங்கிற மாதிரியான நிலைமைகள்ல அது அத்தியாவசியமாக இருக்கிறது.
ஒரு டம்ளர் பால்
அடல்ட்டுகளுக்கும் பால் அத்தியாவசியம் ஆகிறதுனா அது அத்தியாவசியமாக கூட இருக்கலாம். உங்களால் பால் இல்லாமல் கூட, டீ இல்லாமல் வாழவே முடியாதுங்கிற அளவுக்கு கூட இருக்கலாம். ஆனால் அந்த அத்தியாவசியத்தை நீங்கள் தான் முன்கூட்டியே சரி பண்ணி வச்சுக்கணும் இல்லையா? இன்றைய தேதிக்கு அதாவது பாலை வாங்கி வைப்பது, ஸ்டாக் வைப்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சம்பவங்கள் நடக்கும்போது இயற்கை சீற்றங்கள் என்பது கரண்ட் போயிடுது, ஃப்ரிட்ஜில் அதை வைக்க முடியாதுங்கிறதெல்லாம் ஓகே.
இல்லை. ம்.
ஆனால் இன்றைக்கெல்லாம் வந்து 6 மாதத்துக்கு பேக் பிரிக்காமல் இருந்தால் 6 மாதத்துக்கு கூட வைத்து கொள்ளக்கூடிய
இல்லை, பேக் பிரித்தாலே தாங்கக்கூடிய அளவில் பால் வந்துருச்சு. 3 மாதத்துக்கு.
பால் வந்திருக்கு. அப்போ ஒரு வாரத்துக்கு கூட இந்த மாதிரி பால் மாதிரியான விஷயங்களை நாம் வந்து வாங்கி ஸ்டாக் வைத்துக் கொள்வதில்லை. தனி வீடுகளை கூட விடுங்க, அப்பார்ட்மெண்ட் மாதிரியான இடங்களில் வசிப்பவர்கள் எந்த ஒரு முன் தயாரிப்புமே இல்லாமல் மழை தானே வர்றப்போ வரட்டும், ஸ்விக்கியில் போட்டு சாப்பிட்டுக்கலாங்கிற மாதிரி அசால்ட்டாக இதை டீல் செய்வதுங்கிறது.
ம்.
அப்போ என்ன சொல்ல வராங்க இவர்களுக்கு? உண்மையிலேயே இந்த மழை 2015க்கு கிட்டத்தட்ட அந்த லெவலுக்கு வருங்கிறது முன்னாடி தெரியாதா? செய்திகளில் தொடர்ச்சியாக அதுதான் வருது. அரசாங்கம் லீவே விட்டுருச்சு, சென்னை ஒரு புயல் கடக்க போகிறது, பெரிய மழைப்பொழிவு இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி பொது விடுமுறை அடிக்கிற அளவுக்கு இருக்கு.
பொது விடுமுறை அளிக்கிற அளவுக்கு
அப்பவும் கூட நம்ம வந்து இதற்கெல்லாம் தயார் செய்து கொள்வதில்லை. என்ன ஆகுதுன்னா இவர்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஷியலாக இருக்காங்க. இவர்கள் அசால்ட்டா மட்டும் இருக்கிறது இல்லை, தங்களுடைய அசால்ட்டை மறைத்து தங்களுடைய கோரிக்கைகள் வந்து ரொம்ப நியாயமானவைன்னு சோசியல் மீடியாவில் இவர்களால் வாதிட முடிகிறது. அது ஒரு
எங்கள் ஏரியாவில் பால் கிடைக்கல, பால் வந்து தரமாட்டேங்கிறாங்க, ஆவின் பால் தான் வேணும் எனக்கு. இன்னைக்கு காலையிலாம் பெரிய கொடுமை, ஒரு கடையில் வந்து எங்கேயோ போய் வந்து பாலுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேட்டர் கம்யூனிட்டி, மீன்காரங்களை கூட உள்ளே விடாத கேட்டர் கம்யூனிட்டி அது. சரி கஷ்டப்படுறாங்களே போய் தனியாரில் பால் வாங்கிட்டு வந்தால் உள்ளேருந்து வந்து சண்டை போட்டிருக்காங்க, உங்கள்கிட்ட தான் நான் வந்து மளிகை வாங்குகிறோம், நீங்கள் ஏன் ஆவின் பால் வாங்கி வைக்கல அப்படின்னு சொல்லி வம்பிழுத்துட்டு போயிருக்காங்க.
திருமணம் எல்லாம் வாங்க மாட்டோம், ஆவினைத்தான் வாங்குவோம் அப்படின்னா அதுலேயும் ஆவின் டிலைட்டை கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு கிரீன் தான் வேணும், இது நான் குடி ஒட்டகப்பாலில் டீ போடு, ஒட்டகப்பாலில் டீ போடுங்கிற மாதிரி பாலை ஒரு அத்தியாவசியமாக்கி அதற்கு ஒரு தமிழ்நாட்டில் வந்து அமைச்சரே சொல்லக்கூடிய அளவில் இன்றைய தேவைக்கு மட்டும் வாங்குங்க, பேனிக் பையிங் தேவையே இல்லை, புயலே போயிடுச்சு, இன்னைக்கு எதுக்கு வாங்கி நீங்கள் ஸ்டாக் பண்ணுறீங்க, எங்களுக்கு 3 பாக்கெட் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு நியூஸ்லேயே ஒருத்தர் சொல்கிறார் வாங்கிட்டு.
வாங்க மாட்டோம். ம். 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 அதான்
இது மாதிரியான வேலைகளை எல்லாம் செய்வது, அப்போ பாலை அத்தியாவசியமாக்குவது. அதாவது மக்கள் வந்து இன்டர்நெட் ஆகட்டும், கரண்ட் ஆகட்டும், இந்த உணவு உள்ளிட்ட விஷயங்கள், இது எதுலேயுமே தான் ரெகுலரான வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய எந்த சொகுசும் குறையாத ஒரு லைஃப் ஸ்டைலில் தான் புயல் வெள்ளம் மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போதும் கூட இருப்பேன். எனக்கு எந்த ஒரு வசதி குறைவும் எந்த நாள்லையும் ஏற்படாமல் பார்த்து கொள்வதுதான் அரசாங்கத்துடைய பொறுப்புன்னு நினைப்பது, அதை நினைக்கக்கூடிய
அப்படி என்றால் நீங்கள் குடியிருக்க வேண்டிய மாநிலம் வந்து குஜராத் என்ன அல்லது உத்தரப்பிரதேசம். ஏன்னா இவங்க இப்படிதான் சொல்ல முடியும், வேற என்ன பண்ணுறது?
நிஜமாவே பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க இவர்களால். இவர்களுக்கு கொடுக்கப்படுற நேரம், இவர்களுக்கு கொடுக்கப்படுகிற கவனிப்பு, அது அவர்களை ரொம்ப எரிச்சல். அவர்களுக்கு குரல் வெளியே வரலைங்கிறதுக்காக அவர்களுக்கு தெரியாதுன்னு அர்த்தம் கிடையாது.
அதான்.
எல்லாருக்கும் எல்லாமும் தெரியும். சோசியல் மீடியாவில் மீடியாக்காரனை டேக் பண்ணி போட்டு ஒரு காரியங்களை இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவர்கள் சாதித்துக் கொள்கிறார்கள், நாம் ரோட்டில் நிற்கிறோம் அப்படிங்கிற அந்த மக்களுக்கு தெரியும். நீங்கள் ஊர் வாயிலெல்லாம் உழுகாதீங்க.
ம்.
எது ப்ரையாரிட்டி, எது பிரச்சனை, நம்மளுடைய பிரச்சனை தான் உலகத்திலேயே மிகப்பெரிய பிரச்சனைன்னு நினைக்காதீங்க.
இல்லை,
இப்போ
குறிப்பாக இந்த பால் விஷயத்துல எடுத்துக்கங்களேன். பால் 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 பால்னு உயிரை வாங்குறாங்க இல்லை, தண்ணீரா உணவா, இதுதான் வந்து முக்கியமான பிரதானமான விஷயமா இருக்கணும். நம்ம பாலை இப்போ ஒரு அத்தியாவசிய பொருட்கள் பட்டியலில் வச்சிருக்க தான் அது தேவையோ அது நீ அதை பற்றி நீ இன்னும் யோசிக்க மாட்டேங்கிற. 3 மாதத்துக்கு கெட்டு போகாத பால் வந்துச்சுன்னா அதை பற்றி நீ வந்து வாங்கி வைக்கணுங்கிற இதே கிடையாது உனக்கு.
இந்த seeman மாதிரியான கிறுக்கு மேடையில் வாயில வருதுன்னு எதையாவது பேசிட்டு போறாங்களே, 3 மாசத்துக்கு கெட்டு போகாம இருக்குதுன்னா அது பாலா வேற ஏதாவது விட்டு போயிடுறான்.
ஆமாம்,
கேட்கிறவன்லாம் வந்து கரெக்டாக தான் ஏன் சொல்றான், கெட்டு போனதை தான் அப்படி விற்கிறாங்க, இந்த மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க.
கரெக்டாக தான் ஏன் பேசுகிறேன். என்னதான் நீ அப்படின்னா நீ காம்பில் வாங்கி வச்சு இப்போ குடிச்சாதான் அதை விட்டு.
உலகம் முழுக்க இது இப்படி தான் விற்கப்படுது, அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க. அப்போ இவர்கள் விரும்பக்கூடிய சொகுசுங்கிறது எந்த விதத்திலும் நார்மல் நாள் எப்படி போகுதோ அதே மாதிரி தான் எனக்கு போடணும். ஒரு புயல் வெள்ள நாளுங்கிறது தங்களுக்கு லீவ் விட்ட மாதிரி, ஒரு சண்டே மாதிரி, ஒரு தீபாவளிக்கு மறுநாள் மாதிரியான சொகுசுடன் அதை என்ஜாய் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ரொம்ப சிரமம்.
ம் ம் ஆமாம்.
இந்த புத்தியிலிருந்து முதல்ல வெளியே வரணும். பார்க்கும்போது கடுப்பு தான் ஆகுது. உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்களுக்கு போய் இப்போ நேற்று ஒரு பொண்ணு மெகந்தி போடுறதுக்கு வர இருந்துச்சு பார்த்தீங்களா, அது எவ்வளோ பெரிய ரிசோர்ஸ், எத்தனை உயிர்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு ரிசோர்ஸ், அதை அது வந்து மெகந்திக்கு பயன்படுத்துது.
ம் ம்
விஷால் பேசுறான்னு கிண்டல் பண்ணுறோம்ல, சின்ன மலைக்கே இப்படி ஆச்சு, அது சின்ன மலையாடா இப்படி திட்டுறோம்ல, இதே இதனுடைய வேறு வெர்ஷனை தான் இவங்க வந்து இந்த சொகுசு எனக்கு வேண்டும், எந்த சொகுசும் போயிடக்கூடாதுன்னு கேட்பதில் இருக்கு.
ம். நேற்று போட்டு போய் ஒவ்வொருத்தரை வீடு வீடாக போய் வந்து எடுத்துகிட்டு ஆட்களை கூட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் வந்து அடம் பிடிச்சிருக்காரு, நான் போய் பார்த்தே அவன் பார்த்தேன், எது என்னையா பிரச்சனை உனக்குன்னு கேட்டால், இல்லை வீட்டை பூட்டிட்டு வந்தேன், ஒழுங்காக பூட்டினான்னு இன்னொரு தடவை இழுத்து.
இழுத்து பார்த்துட்டு அது ஒரு தமிழர்களுக்கே உண்டான ஒரு இது.
இப்படி தான் இருக்காங்க இது நிலமை.
ஊடகங்கள் இன்றைக்கு பாலுக்கு வந்துருச்சு. ப்ரையாரிட்டியில சென்னையின் மீட்பு பணிகளில் அவர்கள் குறை சொல்வதற்கான மேட்டருங்கிறது பாலுக்கு வந்திருக்குங்கிறது உண்மையில சந்தோஷப்படணும்.
பிரெட்டு பாக்கெட்லேருந்து பாலுக்கு 5 வருஷத்துக்கு 6 வருஷத்துக்கு முன்னாடி பிரெட்டு பாக்கெட்டுக்கு நம்ம 8 வருஷத்துக்கு முன்னாடி நின்னோமே.
மொட்டை மாடியில் நின்றுட்டு இடத்தை குறையாக சொல்லி கொண்டிருந்த நாள்ல இருந்து இன்றைக்கு பால் தட்டுப்பாடாக இருக்கிறது, குறைவாக கிடைக்கிறதுங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்கன்னா
இல்லை, அதில் இன்னொன்று உருட்டு உருட்டுனாங்க பாருங்க, தன்னார்வலர்கள் ஏன் வரல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டுட்டு, அன்னைக்கு வந்து நெட்டு இருந்துச்சு.
ம் ம்
எப்போ 2015 நெட்டு இருந்துச்சா, தன்னார்வலர்கள் வந்து வேலை செஞ்சாங்கன்னா, இப்போ தன்னார்வலர்கள் வேலை செஞ்சாலும் வெளியில் தெரியலையா.
ம்
அப்போ கவர்மெண்ட்டு ஆஃபீஸர்ஸ்லாம் போய் நிற்கிறவங்கலாம் மதுரையிலேருந்து திண்டுக்கல்லேருந்து திருச்சியிலேருந்து வந்து இங்கே வந்து வேலை செய்யக்கூடியவர்கள், துப்புரவு பணியாளர்கள், சுகாதார ஆய்வாளர்கள்லாம் வந்து கிறுக்கைங்களா?
அதில் பெரிய கொடுமை என்னென்னா, நேற்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே திருநெல்வேலியிலேருந்து இங்கே சென்னைக்கு வந்த சுகாதார ஆய்வாளர்களுடைய ஒரு வாகனம் வந்து விபத்துக்குள்ளாகி ஒருத்தர் இறந்து போயிட்டார். யாருக்காக வந்தாவன்? நீ இங்கே சென்னையில் இருக்கேங்கிறக்காக, நீ தண்ணியில் மாட்டிக்கிட்டேங்கிறக்காக உன்னையே காப்பாற்ற வந்தேன் செத்து போயிட்டான். இது மாதிரி எத்தனை விபத்துகள் எத்தனை இதில் நடந்துக்கிட்டு இருக்கோம்.
ட்ரோன் ஷாட்டுகள், புதிய தலைமுறை மாதிரியான ஆட்கள் ஹெலிகாப்டரை அனுப்புவது இதெல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ அதில் பார்க்கும்போது நமக்கு தெரியும்ல,
புதிய தளம் இப்போ 2015 வெள்ளத்தில் 3 நாள் மாதம் வாசலுக்கு வந்த மாதிரி இருந்தாங்க. தண்ணி உள்ளே போய் 3 நாள் ஒளிபரப்பே இல்லை. அவங்கெல்லாம் பேசலாமா?
அடையாறு ஆற்றோர குடியிருப்புகள் மூழ்கி இருக்கும் காட்சிகள்னு ஒரு ட்ரோன் ஷாட்டில் அப்படியே போட்டு காட்டுறாங்க, ரொம்ப சோகமான மியூசிக் கூட. எனக்கு என்னென்னா, இந்த வெள்ளம் வருவதற்கு முந்தைய தினம் அவர்கள் வந்து அப்புறப்படுத்த அரசாங்கம் முயற்சி எடுத்துச்சு.
ம். ம்.
இங்கே இருக்கக்கூடிய ஆக்டிவிஸ்டுகள் அவர்களை அப்புறப்படுத்தினீர்கள் என்றால் அவர்களை வந்து அப்படியே துரத்திடுவீங்க.
அப்படியே அப்படியே நீங்கள் வந்து திருட பார்க்குறீங்க. இந்த மலையின் பேரை சொல்லி,
பூர்வகுடிகளை இடத்திலிருந்து அப்புறப்படுத்தாதீர்கள்.
மலையின் பேரை சொல்லி நீங்கள் வந்து அப்புறப்படுத்தி அந்த இடத்த வந்து நீங்கள் அப்படியே கைப்பற்ற போகிறீங்க.
இன்றைக்கு அந்த இடம்லாம் முழுகி கிடக்குது.
ம்.
ஆத்தோரத்தில் இருப்பவர்களை அப்புறப்படுத்துகிறீர்களே, அங்கே ஆக்கிரமிச்சானே அவனை விட்டுட்டீங்களே, எஸ்ஆர்எம் காரன் அங்கே ஆக்கிரமிச்சிருக்கானே அவனை விட்டுட்டீங்களே, எல்லாமே கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்குது.
ம்.
அவன் கோடீஸ்வரன், பல நூறு கோடிக்கு அதிபதி.
ம்.
அதனால அவன் சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் போய் அந்த கேஸை எவ்வளவு இழுக்க முடியுமோ இழுத்துட்டு திரியிறான். ஏழை வாழைகள் இந்த மாதிரி வந்து ஆக்கிரமிப்புகளில் ஈடுபடும் போது கோர்ட் உத்தரவு சிம்பிளாக போட்டுரும். அவர்களால் அடுத்த உயர்நீதிமன்றத்துக்கு கூட போக முடியாது, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயே அதுக்கு தீர்ப்பாயிரும்.
போக முடியாது. இவங்களுக்கே பரிதாபப்பட்டு ஏதோ ஒரு வக்கீல் வந்திருப்பாரு.
அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கோர்ட் உத்தரவின்படி ஒரு உள்ளாட்சி நிர்வாகம் அந்த இடத்தை அப்புறப்படுத்துதுன்னா அப்ப இவர்கள் தான் வந்து பூர்வ குடிகளை அப்புறப்படுத்துகிறார்கள், இதுதான் விடியலான்னு கேட்கறாங்க. அந்த முதல்ல அந்த கேஸ் ஏன் கோர்ட்டுக்கு போச்சு? அதாவது டிஸ்பியூட்ல போச்சா? இந்த இடம் எங்களுதுன்னு சொல்லி யாராச்சும் போட்டாங்களா? அப்படி அல்ல. ஆத்தோரத்தில் இருக்காங்களே, நாளைக்கு வெள்ளம் வந்தா இறந்து போயிடுவாங்களே, மிகப்பெரிய பேரழிவு ஏற்படுமேன்னு சொல்லி பொதுநல வழக்காக தாக்கல் செய்யப்படுகிறது.
ஆமாம்,
அதனால தான் வந்து அப்புறம் ஆத்தை சுத்தம் பண்ணக்கூடிய பிளான் இருக்குல்ல, ஆற்றின் முகத்துவாரங்களை எல்லாம் சரி செய்யக்கூடிய பிளானுக்கு அரசாங்கம் போய் கோர்ட்டில் சொல்லக்கூடிய விஷயங்கள், அதனால தான் இதெல்லாம் அப்புறப்படுத்துறாங்க. அன்றைக்கு பூர்வ குடிகளுக்கு இப்படியெல்லாம் ஆகுதுன்னு சொல்லக்கூடிய ஆக்டிவிஸ்டுகள் யாருமே இன்றைக்கு அது மிதக்கும் போது வாயே திறக்கிறது கிடையாது.
திறக்கிறது இல்லை. அதான்.
ஊடகங்களும் சோக மியூசிக் போட்டு எப்படி மிதக்குது பாருங்க அப்படிங்கிற, அப்போ ஏதாவது ஒரு பக்கம் ஆடணும்ல.
ம்.
ஒட்டுமொத்தமாக இது தொடரப்போகிறது. ஆனால் முன்னர் இருந்ததை விட 2015 வெள்ளத்தின் போதில் இருந்தது இன்றைக்கு எவ்வளவு முன்னேறி வந்திருக்கிறோம்.
இல்லை இல்லை, இப்போ நிறைய விஷயம் சொல்லி இப்போ 4000 கோடி எங்கேன்னுலாம் கேட்டுட்டு இருக்காங்க. 4000 கோடி எங்கேங்கிறது வந்து சென்னை மக்களுக்கு தெரியும். எப்படி வந்து ஒரு மழை பெஞ்சா தண்ணி நிற்குமோ அது வந்து எப்படி இன்னைக்கு நிலைமை இருக்குது.
இந்த 4000 கோடிங்கிற டாபிக் எப்படி வந்துச்சு தெரியுமா?
ம்.
திமுக அரசாங்கம் இந்த பணிகளுக்கு நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கிறோம்னு வெளிப்படையாக அறிவித்தார்கள்.
அறிவிக்கிறது.
அதிமுக என்றைக்காவது இந்த பிரச்சனை 2015 வெள்ளம் வந்தது. அதை தொடர்ந்து 2021 வரைக்கும் அவர் ஆட்சியில் இருந்தார்கள். இந்த வேலைக்காக என்ன செய்தார்கள், அதற்கு எவ்வளவு செலவு செய்தார்கள்ங்கிறத நம்மளால சொல்ல முடியும்.
ம்.
அபிஷியலா மட்டும் 2800 கோடி ரூபாய் செலவு செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இந்த செலவு செய்ததை சொல்லவே மாட்டார்கள். ஏனென்றால் செலவு செய்ததை சொன்னால் அதனுடைய ரிசல்ட்டை மக்கள் கேட்பார்கள்.
கேட்பாங்க என்னென்னலாம் செலவு பண்ணணும்னு சொல்லி. இப்போ 4000 கோடி ரூபாய்க்கு திமுக வெளிப்படையாக இங்கிருந்து இந்த வேலை பார்த்துருக்கோம்.
ஒவ்வொரு தெருவுக்கும் தெரியுங்க. நம்ம தெருவில் நோண்டி போட்டாங்களே, சாக்கடை இருக்கிற மாதிரியே மழைநீர் வடிகாலுக்கும் பெருசா ஒரு கேனல் உருவாக்கி இருக்காங்களேங்கிறது தெரியும்.
ஆமாம். ம்.
அதிமுக ஆட்சியில் அந்த 2800 3000 கோடி ரூபாய்க்கு என்ன செய்தார்கள்னு யாருக்குமே தெரியாது.
தெரியல.
அதை வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துடைய ஒரு பகுதியாக மாற்றி அடிச்சு வாயில போட்டது தான் நடந்ததே தவிர,
ஆமாம், 8820 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கோம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்கு சென்னைக்கு மட்டும் சொல்லி edapadi தீநகர்லேருந்து வாய்கிலேயே பேசினார். ஆனால் அடுத்த 6 மாதத்தில் அந்த தீநகரே வந்து நிறைய தண்ணி நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பிறகு தான் திமுக திட்டம் போட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2015 பிடபிள்யூடி மினிஸ்டர் edapadi palanisamy சென்னைக்கே வரல. சென்னை நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏவாவேலு வந்து ஜேசிபியில் ஏறி போயிட்டு இருக்காரு. விஜயநகருக்குள்ளேருந்து அந்த பக்கம் போய் மக்கள் எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு போய் பார்க்கறதுக்கு, அவங்களுக்கு என்ன உதவி தேவைங்கிறதுக்கு பார்க்கறதுக்கு 72 வயசில் ஒரு அமைச்சர் போயிட்டு இருக்காரு. edapadi palanisamy தான் பிடபிள்யூடி மினிஸ்டர்னு 2021 வரைக்கும் எவருக்குமே தெரியாது. 2015 இருந்தாலும் வரவே இல்லை. அவர் கேட்குறாரு இன்னைக்கு 4000 கோடி எங்கன்னு.
edapadi palanisamy இந்த இயற்கை வெள்ளம் செயற்கை வெள்ளம்னு நான்லாம் கிராமத்திலிருந்து வந்தவங்க.
அதனால தான் கஜா புயலப்ப கெடா வீட்டுக்கு போயிட்டாப்புல 3 நாள்.
எங்களுக்கு வந்து இயற்கை வெள்ளம் செயற்கை வெள்ளம்னு ஒன்று புதுசாக சொல்கிறாருங்க முதலமைச்சர்.
ம்
அப்படி ஒன்று நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லைங்க.
ம்
செயற்கை வெள்ளம்னு கூட ஒன்று இருக்குங்களான்னு சிரிச்ச மேனிக்கே ஒரு தோசையை ஊற்றுன அப்படி அந்த லெவலுக்கு தான் இருக்குது.
ம்
அவருக்கு பதிலுங்கிறது அவ்வளோதான் இருக்குது.
ம்.
இந்த நிலைமையில் கூட முதலமைச்சர் செயற்கை வெள்ளம்ங்கிறது 2015 குறிப்பிட்டு சொல்லுகிறார்.
உங்கள் அம்மா திறந்து விட்டுச்சுல, அதுதான் செயற்கை வெள்ளம்.
அதை வந்து இப்போ கூட அந்த ஆளால அவர் பிடபிள்யூடி மினிஸ்டரு இப்போ கூட அதனுடைய அபத்தம் புரிய மாட்டேங்குது.
ஆ. ம். அவ என்ன?
செம்பரப்பாக்கத்தம்மன் ஏனென்று அவங்க அம்மாவுக்கு பேர் வந்துச்சு.
ம்.
அன்னைக்கு நடந்த அபத்தம் என்ன நாமெல்லாம் சொல்ல வேணாம், திமுக சொல்ல வேணாம். அன்றைக்கு இவர்கள் கூட்டணியில் இருந்த பாஜகவுடைய ஒன்றிய அரசுடைய அறிக்கை சொன்னது மேன்மேடு டிசாஸ்டர்.
ஜெயா டிவிக்கு பக்கத்தில் வந்து காம்பள இது இருக்குது, குடியிருப்பு பகுதிகள் இருக்குது. அந்த குடியிருப்பில் வந்து ரிட்டையர்ட் ஆன 2 கணவன் மனைவி இருந்திருக்காங்க. தண்ணியை திறந்து விட்டாங்க. அடையாற்றில் வந்து வெள்ளம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, அளவு கூடிக்கிட்டே இருக்குது. அவர்கள் உதவிக்காக கூச்சல் போட்ட சத்தம் வந்து அதை கேட்டவர்கள் எழுதுறாங்க. ஒரு கட்ட வரைக்கும் அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கூடி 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 அந்த வீடை முழுகிற வரைக்கும் அந்த 2 பேர் வயதானவர்கள் சத்தம் போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க.
சத்தம் கேட்ட
அந்த சத்தம் அந்த டிசம்பர் 5ஆம் தேதி வந்து அந்த சத்தம் முடிஞ்சிருக்கும். நேற்று தானே டிசம்பர் 5, ஜெயலலிதா நேற்று தானே இறந்த நாள். அந்த உதவி கேட்ட அந்த சத்தம் வந்து அந்த சத்தம் எப்போ நிற்கிதோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் அந்த வீட்டை முங்கி போயிட்டு இருந்திருக்கு.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.